சௌந்தர்யாவுக்கு பக்கா பிஆர் டீம் இருக்குது உறுதி செஞ்ச பிக் பாஸ் எயிட் முன்னாள் போட்டியாளர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக சௌந்தர்யாவுக்கு வலுவான பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்லேருந்து வெளியே வந்த ஒரு கண்டஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற சௌந்தர்யா பிஆர் டீம் செட் பண்ணி வச்சுட்டு தான் உள்ளே வந்திருக்கிறாங்க. இளம் நடிகர் ஒருத்தரோட தலைமையில தான் அந்த பிஆர் டீம் செயல்பட்டுட்டு வருது. அந்த நடிகர் ஆர்வ கோளாறுல போலி ஐடிக்கு பதிலாக சொந்த ஐடியிலேயே சில நேரம் சௌந்தர்யாவுக்கு விளம்பரம் தேடுறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் ஷோவை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில சௌந்தர்யாவுக்கு பக்காவான பிஆர் டீம் இருக்கிறதா பேட்டி ஒன்றில் தெரிவிச்சிருக்கிறாங்க முன்னாள் போட்டியாளராக இருந்த ரியா. பிக் பாஸ் விமர்சகரான ரியா பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the wild கார்டாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாங்க. கடைசி வரை இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில போன வேகத்திலேயே அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. தான் இவ்வளோ சீக்கிரம் வெளியே வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே எதிர்பார்க்கல. இதனால ரியா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆனாங்க. இந்த நிலையில தான் சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்கிறதை இப்போ உறுதி செஞ்சிருக்கிறாங்க ரியா. ரியா சொன்னதை கேட்ட பிக் பாஸ் பார்வையாளர்களோ பிஆர் டீமை வச்சு டைட்டிலை வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா தவறான முன்னுதாரணத்தை தொடரக்கூடாது, இந்த சௌந்தர்யா டைட்டில் வினர் ஆக்கி விட்டுறாதீங்க பிக் பாஸ். சௌந்தர்யாவுக்கு பிக் பாஸ் டீம் இருக்கிறது கண்டிப்பாக பிக் பாஸுக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது, இது எல்லாமே தட்டி கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த புதுசில் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தாங்க சௌந்தர்யா. சவுண்டு இல்லை சவுண்டு இல்லைன்னு ஆளாளுக்கு சொன்னாங்க. இந்த நிலையில தன்னுடைய பிஆர் டீம் சூப்பராக வேலை செய்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவே சௌந்தர்யாவினுடைய சவுண்டு அதிகமாக கேட்கறதாகவும் சொல்கிறாங்க பார்வையாளர்கள். இதற்கிடையே நேற்று ராணவும் சௌந்தர்யாவும் வாக்குவாதம் செஞ்சாங்க. அப்போ சௌந்தர்யாவை சமாதானம் பண்ணுறதுக்காக சௌந்தர்யாவை ரயான் தொட்ட இடம் பார்வையாளர்களை அதிர்ச்சி அடைய வச்சுது. ரயானுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில அருண் பிரசாத் கையெடுத்து கும்பிட்டது ஒரு பெரிய குற்றம் அப்படிங்கிற மாதிரி காலையிலேயே ஆரம்பிச்ச மஞ்சரி இன்னும் அதை முடிக்கவே இல்லை. அதை பார்த்தவங்களோ இது ஒரு பிரச்சனைன்னு இதுக்கு ரெண்டு ப்ரோமோ வீடியோ வேற, மஞ்சரியை பற்றி வெளியே விடுங்க பிக் பாஸ், இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.